வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான வைகாசி மாத பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் மீனராசி நண்பர்களுக்கு வைகாசி மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், அதோட கிரக நிலை என்ன இருக்குது, பலன் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல கிரகநிலை வைகாசி மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் சுக்கிர பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் குரு பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான், களத்திரஸ்தானத்தில் கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் சொல்லிட்டு கிரகநிலை இந்த மாதத்தில் இருக்குங்க. கிரக மாற்றங்கள் 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 31/5 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 13/6/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதுதான் இந்த மாதத்துடைய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள். யாருடைய அதிகாரத்திற்கும் கட்டுப்படாமல் தன்னந்தனியாக தன்னுடைய இயல்பில் இருக்கக்கூடிய நீங்கள் பொதுவாக நேர்மைக்கும் நீதிக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு அதனுடைய முக்கியத்துவத்திற்கு நீங்கள் மதிப்பளிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறீங்க. இந்த மாதம் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, எல்லா இடத்துலையுமே சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு நிறைய நடக்க போகுது. பண வரவு அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் அகலும். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய தீர்வு கிடைக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலம் அதிகரிக்கும். குடும்பத்தோட வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். குழந்தைகளோட சந்தோஷமாக வெளியே போயிட்டு வர்றது, சந்தோஷமாக லைஃப் என்ஜாய் பண்ணுறதுன்ட்டு ஒரு பொழுதுபோக்கு நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வேலை செஞ்சு தரக்கூடியவங்க அல்லது நீங்கள் வேலைக்கு வச்சுருக்கிறவங்க இவங்களால பெரிய அளவில் நன்மை உண்டாகும். உங்களுக்கு தேவையான சரக்குகள் விற்பனைக்கு இருக்கிற அளவுக்கு வியாபாரத்தில் சரக்குகள் நிறைய கையிருப்பு இருக்கும். துணிச்சலான முயற்சிகளை நீங்கள் செஞ்சு வியாபாரத்தில் பெரிய அளவில் வெற்றி அடைவீங்க. அதே நேரத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்கும். சில நண்பர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் நிறைய முன்னேற்றம் இருக்கும், சலுகைகள் இருக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள், சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மேலதிகாரிகளால் நிறையா நன்மைகள் உண்டாகும். பெண்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். துணிச்சலாக செயல்பட்டு எல்லா காரியங்களிலுமே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க.
நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள், அது எதுவானாலும் சரி, பண வரவில் இருந்தாலும் சரி, தொழில் தடையாக இருந்தாலும் சரி, இல்லை எங்காவது வெளியே போகணும் போக முடியாமல் இருந்துச்சு, இது எல்லாமே நடந்து ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இருக்கும். கலைத்துறையினர் இருக்கிறவங்களுக்கு கௌரவமான பதவி கிடைக்கும், விரும்பிய பதவி கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்னதாக வம்பு வழக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு கைவிட்டு போன உறவுகள், கைவிட்டு போன பொருள்கள், கைவிட்டு போன குடும்பம் ஒன்று சேர்றதுக்கு இந்த மாதம் ஒரு அடித்தளமாக அமையுங்க. ஸோ அதனால் பயன்படுத்திக்கங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு உங்களுடைய தீவிரமான முயற்சியினால் உங்களுக்கு புதுசாக போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சியினால் உங்களுடைய பிஸ்னஸில் புதுசாக கான்ட்ராக்ட் ஏதாவது கிடைக்கும், அதாவது ஒப்பந்தங்கள், வியாபார ரீதியாக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாமே வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம், ஆனால் கிடைச்சிரும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் மனசு விடாமல் உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் சரி, உங்களுடைய சமூக வாழ்க்கையிலையுமே சிறப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் கிடைக்கல அப்படின்னா கூட அடுத்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைச்சிடும். மீனராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் பெரிய வெற்றிகளை கிடைக்க நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்யணும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்கள் பரீட்சை எழுதிக்கிறீங்க, அதே நேரத்தில் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க. சில நண்பர்கள் இப்போ போட்டித் தேர்வு எழுதியிருப்பீங்க, அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கறதுக்கான காலமாக வரும் காலம் இருக்கிறதுனால நீங்கள் தேர்வுக்கு தயாராகிட்டுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கடினமான முயற்சியை செய்ய வேணும். அதே நேரத்தில் எழுதிக்கிற தேர்வுகளில் வந்து நல்ல மதிப்பெண் வரும். இப்போது போட்டித் தேர்வுகளில் ஏதாவது மதிப்பெண் வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவு வந்து நல்லா இருக்குங்க. பயணங்கள் மூலமாக அலைச்சல் அதிருப்தி இருந்தாலுமே ஒரு மகிழ்ச்சிகரமான பயணம் சுற்றுலாவே இருக்கும். தூக்கம் சரியாக வராது அந்த மாதத்தில், கனவு தொல்லை அதிகமாக இருக்கும். சரியான நேரத்தில் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். உடம்புல உஷ்ணம் சம்பந்தமாக, வெயில்னால் வரக்கூடிய உஷ்ணம் சம்பந்தமான காய்ச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு பணம் வந்து கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ பெரிய அளவில் வந்து நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். வேலையில் இருக்கிறவங்க ஓய்வு இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. ஸோ இப்படி நீங்கள் கடினப்பட்டு வேலை செய்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, பணி உயர்வு இதெல்லாமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மனசை தளர விடாமல் வேலை செய்யுங்க. இந்த மெஷினில் வேலை செய்கிறவங்க, நெருப்பு சம்மந்தமாக வேலை செய்கிறவங்க, இந்த விவசாயத்தில் வந்து இந்த மம்மட்டி, கடப்பாறை இந்த மாதிரி ஆயுதத்தை யூஸ் பண்ணி வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கிறது அவசியம். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் மூன்றாவது நபரால் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமை இருந்தாலும் அது இந்த மாதம் வைகாசி மாதம் ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே அதுவும் சரியாயிரும். வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் உருவாகிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கிறதுனால அது வந்து சுப செலவாக பார்க்குறதுனால நீங்கள் அதை பெண்டிங் வைக்க வேண்டாம், கண்டிப்பாக அதை பண்ணிடுங்க. குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்குறது, அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாமே நடக்கும். குழந்தைகளுக்கு செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவாக பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுடைய சொந்த பந்தம் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க, உஷாராக இருங்க. சொந்த பந்தம் உறவினர்கள்ட்ட ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கொடுத்து வெண்ணெய் சாற்றி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் விலகும், தொழிலில் இருந்த தடைகள் விலகும், பணம் வரவில் இருந்த தடைகள் விலகுங்க. மனசில் வந்து தைரியம் அதிகரிக்கும். அதே போல் பரிகாரமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த வைகாசி மாதம் மீனராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றம் நிறைந்ததாகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான மாற்றம் நிறைந்ததாக கண்டிப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் வந்து இன்னும் தெளிவான விளக்கம் மற்றும் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு, உங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.